என் தங்கப்பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உன் வாழ்க்கையில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றுதான் இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். என்னை அவமதித்து உனக்கு சொந்தமான அந்த உறவை நீ இழந்து விடாதே. அம்மா சொல்வதை இன்றாவது நீ செவி கொடுத்து கேட்பாயா என் குழந்தையே? அம்மா சொல்ல வந்திருக்கும் இந்த வாக்கினை நீ முழுவதும் கேள். அரைகுறையாக கேட்டுவிட்டு நீ அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. அம்மா சொல்வது உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான். உன் வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அது என்னவென்று நீ உணராமல் இருக்கின்றாய். அதனால் உனக்கு வரக்கூடிய விளைவுகள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளாமல் அமைதியாக இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் உனக்கு சொந்தமான ஒரு உறவை நீ இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உன்னை தள்ளிவிட பார்க்கின்றார்கள் உன்னை சுற்றி இருக்கும் உன் எதிரிகள். இதை நீ முதலில் உணர வேண்டும் என்றுதான் உன் அம்மா வாராகி இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கே தெரியாமல் இப்படி ஒரு சதி நடப்பதை பார்த்தவுடன் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். உன்னை அறியாமல் நீ ஒரு சூழ்ச்சி வலையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். இதுதான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் உண்மை. இதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்று உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் குடும்பத்தில் உள்ள ஒருவரை நீ இழக்கக்கூடிய நிலை இப்பொழுது உன் வாழ்க்கையில் உள்ளது. இப்படிப்பட்ட நிலையிலிருந்து அந்த உறவை நீ இழக்காமல் மீட்டெடுக்க வேண்டும். அப்படியானால் நீ உன் அம்மா வாராகி சொல்கின்ற வாக்கினை பொறுமையோடு கேட்க வேண்டும். உன் அம்மா வாராகி சொல்வதை கேட்டு உடனடியாக நீ அந்த உறவை மீட்டெடுத்து விடு. ஏனென்றால் உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பல சோதனைகள், பல பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன்னை சுற்றி இருக்கின்ற இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர முடியாமல் மேலும் மேலும் பல கஷ்டங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றது என்ற விஷயம்தான் உண்மை. உன்னை சுற்றி இருப்பவர்களால் உனக்கு பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருப்பதால் என் பிள்ளை நீ அதை சற்று கவனிக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று இப்பொழுது நீ முழுமையாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் குடும்பத்தில் உள்ள உனக்கு சொந்தமான அந்த உறவு உன்னை விட்டு எதற்காக பிரிந்து போக வேண்டும் என்று சற்று நீ யோசித்து பார்த்தாயா? உன் அம்மா சொல்ல வந்திருக்கும் விஷயம் என்னவென்று பொறுமையாக கேட்பாயானால் சர்வ நிச்சயமாக அதை நீ புரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய இந்த வாழ்க்கை உனக்கு பலவிதமான பல பிரச்சனைகளை கொடுத்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் வாய்விட்டு சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் என் பிள்ளை அத்தனை வேதனைகளை அனுபவித்து விட்டது. மேலும் மேலும் பல சோதனைகள் பல இன்னல்களும் என் பிள்ளையை தொடர்ந்து வந்து மனவேதனையை கொடுத்து விட்டது. எந்த இடத்திலும் உன்னுடைய இந்த வாழ்க்கையை விட்டு கொடுக்காமல், எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை இழந்து விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நிமிடம் என் பிள்ளை எப்போதும் உனக்கான நம்பிக்கையை நீ கைவிட்டு விடாமல் இந்த வாராகி அம்மா உனக்காக சொல்கின்ற வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேள். உனக்கு தீய செயல்கள் நடந்தாலும் சரி, உன்னை விட்டு ஒரு உறவு விலகிச் செல்வதாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை உன்னால் நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும் என்ற விஷயத்தை உணர்ந்துவிடு. என் தங்க பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த நேரத்தில் இவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கான நன்மைகளை உன்னுடைய இந்த வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது என் பிள்ளை நீ உன்னுடைய எல்லா பாரத்தையுமே இந்த வாராகி என் மீது செலுத்திவிட்டு உனக்கு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நன்மைகளை கொடுக்க நினைக்கிறது என்ற விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டு சரியாக செய்துவிட முயற்சி எடுத்தாலே போதும். உன்னோடு நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தனை மாற்றங்களை செய்து கொடுப்பேன் என்ற விஷயத்தில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் எதிர்பாராத பல பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் இந்த அம்மாவை தேடி வருகின்ற என் அன்பு பிள்ளைக்கு இந்த வாராகி உன்னை சுற்றி நடக்கின்ற பல பிரச்சனைகளிலிருந்து எப்போதுமே உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் அல்லவா? வேண்டுமென்றே உன்னை சூழ்ந்து வந்த பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் உன் அம்மா வாராகி. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் என் பிள்ளை உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தை நீ என்னவென்று கவனிக்க வேண்டும். நிச்சயமாக அதிலிருக்கும் உண்மை என்னவென்று அறிய வேண்டும். உனக்கு வந்திருக்கும் பிரச்சனையிலிருந்து என் பிள்ளை நீ எப்படியாவது மீண்டு வர வேண்டும் என்பதை உணர்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும்போது இந்த வாராகி எந்த ஒரு உறவையும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை விட்டு பிரித்து செல்ல எக்காரணத்தை கொண்டும் நான் அனுமதிக்க மாட்டேன்.
ஆனால் அதை விட்டுவிட்டு அவர்கள் உன்னை விட்டு விலகி செல்வதற்கு நீ அனுமதி கொடுத்து விட்டாயானால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் பிரச்சனைகளை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்படி எந்த ஒரு உறவு உன்னை விட்டு விலகப் போகிறது? அப்படி விலகி எங்கே செல்ல போகிறது? விலகி செல்வதற்கு முக்கிய காரணம்தான் என்னவென்று என் பிள்ளை நீ உன் அம்மா வாராகியிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, பொதுவாகவே நம் குடும்பத்தில் உள்ள ஒருவர் இன்னொருவரை தேடி செல்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு. உன் இல்லத்தில் உள்ள உறவை உன்னிடமிருந்து அவர்கள் பிரிக்கின்றார்கள் என்றால் அவர்கள் எப்பேற்பட்டவர்கள், எந்த காரணத்தை வைத்து பிரிக்க நினைக்கின்றார்கள் என்று என் பிள்ளை நீ முதலில் உணர வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எந்த ஒரு விஷயமானாலும் உனக்கு அதில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். ஒரு விஷயம் எப்போதும் உனக்கு நன்றாக புரிந்திருக்க வேண்டும். அன்பு என்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அன்பை காட்டி ஒருவர் இன்னொருவரை தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். அப்படி என்றால் அன்பினால் உனக்கு சொந்தமான அந்த உறவை கட்டி போட நினைக்கின்றார்கள். உன்னுடைய அந்த உறவானது இந்த பொய்யான அன்பினால் அதை நம்பிக்கொண்டு அவர்களிடம் செல்வதற்கு துணிந்து விட்டது. அதற்கு காரணம்தான் என்னவென்று உனக்கு தெரியுமா? அவர்கள் எதிர்பார்க்கும் உண்மையான அன்பு அவர்களுக்கு உன் குடும்பத்தில் உள்ள உன் இல்லத்தில் கிடைக்கவில்லை. அவரவர்கள் வேலையை அவரவர்கள் கவனிப்பதற்கும் அவர்களுக்கான விஷயத்தை பெறுவதற்கு மட்டும்தான் அவர்களுக்கு நேரம் இருக்கிறது. அவர்களுக்கு தேவையானதை அவர்கள் பெற்றுக்கொள்ள அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்களே தவிர நம் குடும்பத்தில் நம்முடன் இருக்கின்ற இன்னொருவரை கவனிக்க அவர்களுக்கு நேரமில்லை. நம்முடன் இருப்பவர்கள் அவர்களுடைய மனநிலை எப்படி உள்ளது, அவர் எதை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார் என்பதை கவனிக்காமல் ஒதுக்கி வைத்து விட்டார்கள். என் குழந்தையே, ஒருவரை பற்றி சிந்திப்பதும் கிடையாது, கவனிப்பதும் கிடையாது என்றால் அவர்கள் மனநிலை எப்படி இருக்கும் என்று நீயே அந்த நிலையிலிருந்து யோசித்துப்பார்.
உனக்கு உன் வாழ்க்கையில் இந்த அன்பு கிடைத்திருக்கிறதா இல்லையா என்று நீ மனப்பக்குவம் அடைந்திருப்பதால் இந்த விஷயம் உனக்கு பெரிதாக தெரியவில்லை. நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும், யார் நம்மீது அன்பு செலுத்தாவிட்டாலும் அதுவெல்லாம் உனக்கு ஒரு நாளும் பெரிய விஷயமாக தோன்றியதில்லை. எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை நீ உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களை நன்றாக புரிந்து கொண்டு நாம் எப்பொழுதும் எதற்காகவும் அதிகமாக ஆசைப்படக்கூடாது. நாம் எதிர்பார்ப்புகளை அதிகமாக வைத்து கொண்டால் பின்னால் அதில் நமக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும் என்ற விஷயத்தை என் பிள்ளை நீ உன்னுடைய அனுபவம் உனக்கு கற்றுக் கொடுத்தது. ஆனால் உன் குடும்பத்தில் உள்ள அந்த உறவிற்கு இந்த அனுபவம் கிடையாது. எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடுகின்றார். அன்புதான் பெரிது என்று நினைக்கின்றார். என் குழந்தையே, அதனால்தான் இந்த உறவு உன்னை விட்டு விலகி போக நினைக்கின்றார். என் பிள்ளையே, இந்த உறவு உன்னை விட்டு விலகாமல் உன்னோடு தக்க வைத்து கொள்ள வேண்டுமானால் அதற்கு என் பிள்ளை நீ செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். எந்த ஒரு விஷயத்திற்காக ஏங்கி போய் இங்கே கிடைக்கவில்லை என்று மற்றவரை தேடி செல்ல நினைக்கின்றார்களோ அந்த விஷயத்தை நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் மீது நீ உண்மையான அன்பை காட்ட வேண்டும். இந்த வாழ்க்கைக்கு உனக்கு கொடுத்திருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாம் எதிர்பாராத நேரத்தில் நமக்கு சொந்தமானவர்களை இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். நாம் திரும்பி பார்ப்பதற்குள் நம்மோடு இருந்த உறவுகளை இழந்து விடுகின்றோம். ஒரு நொடி நாம் தடுமாறிவிட்டால் மற்றவர்கள் நமக்கு சொந்தமான உறவை அவர்கள் வசப்படுத்தி விடுகின்றார்கள். அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கு சொந்தமான உன்னுடைய அந்த உறவு, நீ நினைக்கின்ற இந்த உறவு, நீ எதிர்பார்க்கின்ற இந்த உறவை நீ இழந்து விடாமல் அவர்களுக்கு தேவையான அன்பை கொடுத்து உன் வசப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் என் பிள்ளையே, இவர்கள் உன்னுடைய உடன்பிறப்பு. இவர்கள் மனது இன்னொருவர் தன்னிடம் பாசமாக பேசிவிட்டால் போதும், அதை அப்படியே நம்பிவிடுகின்றார்கள்.
உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் குடும்பத்தை சுக்குநூறாக உடைத்து எறிய பார்க்கின்றார்கள். உன்னை பற்றி உன்னுடைய உறவிடம் தவறாக பேசி குடும்பத்தில் இருக்கும் ஒற்றுமையை கலைத்துவிட வேண்டும் என்ற கெட்ட எண்ணம் அவர்களுக்கு. என் குழந்தையே, அதனால் நீ சற்று கவனமாக இரு. உன் குடும்பத்தில் உள்ள ஒற்றுமையை அழித்து உன்னையும் உன் குடும்பத்தையும் வேதனைப்பட வைக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். உன் குடும்பத்தில் உள்ள ஒருவரை பிரித்து விட்டால் உன்னுடைய நிம்மதியை நீ இழந்து நீயும் உன் குடும்பமும் கண்ணீர் சிந்துவதை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் தங்கப்பிள்ளையே, அவர்களின் கெட்ட எண்ணம் ஒரு நாளும் பலிக்காது. இந்த வாராகி உன்னோடு உன் இல்லத்தில் இருக்கும்போது உன் குடும்பத்தில் இப்போது இருக்கின்ற நிம்மதியை அளிக்க எவராலும் முடியாது. உன்னுடைய குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ எத்தனை பாடுபடுகின்றாய். உன்னுடைய நல்ல குணத்திற்கு உனக்கு எந்த கெடுதலும் வராது. ஆனாலும் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களை உன்னிடம் தெரிவிப்பது உன் அம்மா வாராகியின் பொறுப்பு. அதனால் அத்தனை உண்மைகளையும் உன்னிடம் தெளிவாக சொல்லிவிட்டேன். இனி நீ உன் குடும்பத்தின் மீது மிகவும் அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கின்றாய். உன் குடும்பத்தின் மீது மிகவும் பொறுப்புள்ள பிள்ளை நீ மட்டும்தான். உன் குடும்பத்தை கட்டி காப்பவள் உன் அம்மா வாராகி. என் கண் முன்னே உன் குடும்ப நிம்மதியை அழிக்க நினைத்தால் சர்வ நிச்சயமாக அவர்கள் அழிவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் தங்கப்பிள்ளையே, நியாயம் தர்மம் மட்டும்தான் இந்த பூமியில் நிலையாக நிலைத்திருக்கும். இந்த வாராகி அம்மாவின் முன்பு நடக்கின்ற அத்தனை தீய செயல்களையும் வேரோடு எரித்து சாம்பலாக்கி விடுவேன். இந்த வரம் தரும் வாராகி என்னுடைய உண்மையான பக்தர்களை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். எப்போதும் என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கும் என் அன்பு பிள்ளைகளின் கண்களில் மட்டும்தான் நான் படுவேன். அவர்களுக்கு தேவையான வரத்தை அவர்களுக்கு கொடுத்து என் பிள்ளைகளை நல்லபடியாக வாழ வைப்பேன். என்னுடைய தங்க பிள்ளைகள் எத்தனையோ பேர் இந்த வாராகி அம்மாவை வணங்கி வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என் மீது நம்பிக்கை இல்லாமல் நான் சொல்லும் வாக்கை கேட்டால் என்னுடைய இந்த வார்த்தைகள் யாவும் பலிக்காது. அதனால் என் அன்பு குழந்தையே, இனி நீ உன் குடும்பத்தோடு நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய்.
எந்த நோய் நொடிகளும் இல்லாமல் பதினாறும் பெற்று பெரும்வாழ்வு வாழ வேண்டும். ஓம் வாராகித்தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.